அல்ஜசீராண்ட கேள்விக்கு ரணில் விக்ரம்சிங் சிங் எந்த மாதிரி பதில் சொன்னது என்றால் அவர் சொன்னது இந்த ரிப்போர்ட் இந்த பட்டலாந்த கமிஷன் ரிப்போர்ட் வந்து இது பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரையில்லை அதனால் இந்த இந்த ரிப்போர்ட்டில் உள்ள கருத்துகள் எனக்கு உண்மையான ஒரு ரிப்போர்ட் ஏற்றுக்கொள்ள முடியாது இதுதான் இவருடைய கருத்து அதே மாதிரி சந்திரிகாம் இதை வெற்றி தன் ரணில் விக்ரம் சிங்கை எந்த மாதிரியை அவரை எந்த மாதிரி அவரை தன்னுடைய அரசியல் எதிரியாக நினைச்சி அவரை எப்படி அவரை கண்ட்ரோல் பண்ண வேண்டும் என்ற காரணத்துக்கு ஒளிய அதுக்கு அப்பால் உண்மையான நடவடிக்கைகள் எடுக்கல என்னென்ன அன்பு ஜனநாயக ஜனாதிபதி மற்றும் அவங்களுடைய அரசாங்கம் என்பிபி அரசாங்கமும் அதே வழியில் போய்கொண்டு இருக்குது அதே வழியில் போய்கொண்டிருக்கு நடந்த வடக்கில் நடந்த தாக்குதல் தெற்கில் நடந்த தாக்குதலுக்கு அந்த ஜனநாயக விரோதமான நடவடிக்கை அந்த ஜனநாயக விரோதமான திட்டம் இன்னமும் நட நடைபெற்று கொண்டு இருக்கு இந்த பட்டலாந்த கமிஷன் ரிப்போர்ட் வெளியெடுத்து இதில் இதில் இருக்கிற உண்மையான ஹரத்தை மக்கள் மத்தியில் வச்சு இது பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து இதை வெளியெடுக்க வேண்டும் பட் அதே நேரத்தில் இந்த இது பட்டராந்தை வந்து ஒரே ஒரு உதாரணம் மாத்திரம்தான் இது மாதிரி ஆயிரக்கணக்கான சிறைகள் இலங்கை மூ இந்த மாதிரி நடவடிக்கைகள் இலங்கை பூரா நடந்திருக்கு அது எழுவத் எண்பத்தி ஏழு எண்பத்தொன்போதாம் ஆண்டு நடந்திருக்கு இருந்த கடந்த ஜனாதிபதி ரணில் விக்ரம் அல் ஜசீரா அல் ஜீரியோடு நடந்த ஒரு இன்டர்வியூ அந்த இன்டர்வியூவில் வந்த ஒரு கருத்து இப்போ பெருசாக பேசப்பட்டு கொண்டு இருக்குது அது வந்து மட்டிலாந்த கமிஷன் ரிப்போர்ட்டை பற்றி அப்போ அது இது பற்றி நாங்கள் பலவிதமான கருத்துகள் நாங்கள் மக்கள் மத்தியில் வச்சிருந்தோம் அதில் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒம்பது தொண்ணூறுன்ற கால காலகட்டத்தில் இந்த பட்டலாந்தண்ட கம்பா கம்பா மாவட்டத்தில் பட்டலாந்துன்ற கிராமத்தில் நடந்த இந்த மான மனிதாபிமானத்துக்கு எதிரான எதிராக நடத்த இந்த நெருக்கடியை அந்த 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 டோர்ச்சர் கேம்ப்ஸ் இதெல்லாம் நடத்து கொண்டு வந்த அந்த நிலைமையை தான் இதில் வெளியே வந்தது அப்போ இது பற்றி அல் அல்ஜசீராண்ட கேள்விக்கு ரணில் விக்ரம்சிங் எந்த மாதிரி பதில் சொன்னது என்றால் அவர் சொன்னது இந்த ரிப்போர்ட் இந்த பட்டலாந்த கமிஷன் ரிப்போர்ட் வந்து இது பாராளுமன்றத்துக்கு கொண்டு வர இல்லை அதனால் இந்த இந்த ரிப்போர்ட்டில் உள்ள கருத்துகள் எனக்கு உண்மையான ஒரு ரிப்போர்ட் உண்டு ஏற்றுக்கொள்ள முடியாது இதுதான் இவருடைய கருத்து இனி இதில் இது இவர் நாங்கள் இந்த இந்த இவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டோடு பலவிதமான கருத்துகள் வெளியே வருது வேணென்றால் உங்களுக்கு தெரியும் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு சந்திரிகா பண்டாரநாயக ஜனாதியா வந்த பிறகு தான் இந்த பட்லாந்த கமிஷன் உண்டு நடைபெற்றது அப்போ இது வந்து கனகாலம் இது நெடுகளும் ட்ராக் பண்ணி கொண்டு வர போன ஒரு விஷயமாக இருந்தது தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் ஆரம்பி ஆரம்ப வச்சு தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தான் இதில் இந்த ரிப்போர்ட் வெளியே வந்தது அப்போ இது வந்து உண்மையாக இப்போ உங்களுக்கு தெரியும் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் இலங்கையில் நடந்த இந்த ஒடுக்குமுறைகளுக்கு அதை பற்றி பேசிக்கொண்டு தான் இந்த அரசியல்வாதிகளும் மற்ற இராணுவ போலீஸில் சேர்ந்த சில ஆக்களும் சேர்ந்து நடந்த நடந்த இந்த மனித மனித தன்மைக்கு எதிரான நடந்த இந்த அடக் அடக்குமுறைகளுக்கு எதிராக பலவிதமான குரல் சந்திரிகா பண்டாரனாக தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் ஜனாதிபதியாக வந்தது அப்படி உங்களுக்கு தெரியும் சூரியகந்த மற்றும் பட்டலாந்த இந்த இந்த கருத்துக்கள் பொரிசாக வெளியே வந்தது இதே நடந்தது எழுபத்தி ஒன் ஒன்றாம் ஆண்டுக்கு பிற்பாடும் ஒன்றுல நடந்த சிறும பண்டார நாயக்க ஆட்சியும் காலத்தில் நடந்த இந்த மனித இந்த நடந்த அடக்குமுறைக்கு எதிராக பெரிய கருத்துக்கள் சொல்லித்தான் ஜே ஆர் ஜாதன் பிரேமதாசாக்கள் எழுபத்தி ஏழில் ஆட்சி நடத்தது அதனாலும் அவங்க அது அந்த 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 காரணங்களுக்கு எதிராக ஒரு உண்மையான நடவடிக்கைகள் எடுக்க அதே மாதிரி இதை வச்சு தன் ரணில் விக்ரம்ிங்கை இந்த மாதிரியை அவரை எந்த மாதிரி அவரை தன்னுடைய அரசியல் எதிரியாக நினைச்சி அவரை எப்படி அவரை கண்ட்ரோல் பண்ண வேண்டும் என்ற காரணத்துக்கு ஒழிய அதுக்கு அப்பால் உண்மையான நடவடிக்கைகள் எடுக்கல என்னென்றால் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் அந்த ஒன்பது தொண்ணூற்றி எட்டில் தான் இந்த பட்லாந்த கமிஷன் ரிப்போர்ட் வெளியே வந்தது அதுக்கு பிற்பாடு தொண்ணூற்றி ஒம்பதில் நடந்த ஜனாதி தேர்தல் இது பெருசாக வெளிப்பட்டது வெளிய எடுத்து அது அவர் சந்திரகா பண்டாரணாய கொண்ட ஜனாதி தேர்தலுக்கு ஒரு வெற்றி எடுத்ததுக்காக சிங்க எதிராக இந்த ரிப்போர்ட் பாய்த்து ஒழிய அதில் உள்ளடக்கத்துக்கு எடுத்து அதுக்கு சேர்ந்த ரணில் விக்ரம் மற்றும் அரசியல்வாதிகளோ மற்றும் டாக்வஸ் பீரிஸ் நலிந்தெல்கொட மெர் குலரத்ன ரஞ்சித் விக்ரம் பல விதமான பெயர்கள் சொல்லப்பட்டு வருது போலீஸ் அதிகாரிகளை பற்றி இவங்களுக்கும் எதிராகவோ ஒன்றும் நடக்கலை அதுக்கு எதிராக ஒரு விதமான ஒரு விதமான நடவடிக்கையும் எடுத்தில்லை இனி இது இப்போ வெளியே வந்திருக்கு இதில் நாங்கள் ஒரு பெரு இந்த முன்னிலை சோசியலிச கட்சியின் அடிப்படையில் நாங்கள் ஒரு கருத்தை நாங்கள் வெளிய வைக்கணும் அதுதான் இந்த ரணில் விக்ரமசிங்கன்ற அந்த அரசியல்வாதி அரசியல் அவருடைய அரசியலை நாங்கள் சரியாக சரி சரி முறையில் நாங்கள் அது விமர்சித்தால் அது வந்து ஒரு எழுபத்தி ஏழில் இருந்து நாங்கள் இந்த சொல்ற இந்த நியோலிபரல் நவதாரால இந்த பொருளாதார திட்டம் கொண்டு வந்த பிற்பாடு இலங்கையில் நடந்த இந்த பொருளாதாரம் மூலியமாக நடந்த மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளும் அதே மாதிரி ஜனநாயகத்துக்கு எதிராக மக்கள் மத்தியில் நடந்த தாக்குதலும் அதே மாதிரி பலவிதமான யுத்தங்கள் தெற்களையும் கிழக்கிலையும் வடக்கிலையும் நடந்த இந்த மனித அபிமானத்துக்கு எதிரான இந்த நடவடிக்கைகளையும் ஜனநாயக விரோதமான தாக்குதலையும் இதுவும் ஒருவிதமான வித்தியாசம் வந்தில்லை அதான் நாங்கள் இப்போ பார்க்குறோம் அது அதுக்காக அந்த அந்த ஒடுக் ஒடுக்குமுறைக்கு எதிராக அந்த ஒடுக்குமுறையை காப்பாற்றுறதுக்காக தான் ரணில் விக்ரம்சிங் அல் ஜசீராவில் தன்னுடைய கருத்து சொல்லியிருக்கிறார் ஏனென்றால் அவர் வடக்கில் நடந்த சில ம சம்பவங்கள் அதே மாதிரி எண்பத்தி ஏழு பத்தொம்பதாம் காலத்தில் நடந்த சம்பவங்கள் எல்லாம் அவர் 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 ஏற்றுக்கொள்ள இல்லை ஏனென்றால் அவர் சொல்கிறது இதெல்லாம் நடக்க வேண்டிய கருத்துகள் ஏனென்றால் இந்த முதலாளித்துவ அரசாங்கம் இப்படி தான் முதலாளித்துவ அரசாங்கம் பெரிய முதலாளிகளுக்கு சார்பாக தன்னுடைய தீர்மானங்களும் எடுக்கிறது ஒழிய சாதாரண மக்கள் மத்தியில் ஒரு விதமான அவங்களுக்கு சா சாதாரணமான ஒரு நிலைமையை உருவாக்குறது இல்லை இனி அது அவருடைய இந்த ஜனநாயக விரோதமான நடவடிக்கைகள் மாத்திரமல்ல அவருடைய கொ பொருளாதார கொள்கையிலையும் இது நடக்குது ஏனென்றால் நாங்கள் ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நடந்த இந்த பொருளாதார நெருக்கடியும் பிற்பாடு அவர் ஜனாதிபதிக்கு பிற்பாடு அவர் ஐஎம்எஃப்ஓடு சேர்ந்து மற்ற அதானி அம்பானி இந்த மாதிரி இந்திய அதிகாரிகளோடு சேர்ந்து மக்கள் மத்தியில் எந்த மாதிரி தாக்குதல் கொண்டு வந்தாங்க கொண்டு வந்துருதுன்னு எங்களுக்கு தெரியும் ஏனென்றால் இது வரைக்கும் அவர் கொண்டு வந்த அந்த பொருளாதார தான் இப்போ இப்போயும் ந நடைபெற்று கொண்டு இருக்கிறது இப்போ புது என்பிபி அரசாங்கமும் அன்பது ஜனாதிபதி மற்றும் அவங்களுடைய அரசாங்கம் என்பிபி அரசாங்கமும் அதே வழியில் போய்கொண்டு இருக்குது அதே வழியில் போய்கொண்டிருக்கு நாங்கள் இதில் ஒரு பெரிய ஒரு கேள்வி நாங்கள் இந்த அரசாங்கத்தினுடைய கேக்கு வேணும் ஏனென்றால் அந்த தாக்குதல் ஏனென்றால் எழுபத் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒம்பதுன்ற காலகட்டத்தில் நடந்த தாக்குதல் அதே மாதிரி அதுக்கு பிற்பாடு நடந்த வடக்கில் நடந்த தாக்குதல் தெற்கில் நடந்த தாக்குதலுக்கு அந்த ஜனநாயக விரோதமான நடவடிக்கை அந்த ஜனநாயக விரோதமான திட்டம் இன்னமும் நட நடைபெற்று கொண்டு இருக்குது கடந்த காலத்திலேயும் நாங்கள் கேட்டோம் இந்த அரசாங்கம் வந்த பிற்பாடும் போலீஸில் கை கைது செய்யப்பட்ட அவங்கள் மரணமடைந்தது அதே மாதிரி பிடிஏ பயங்கரவாத சடை சட்டம் இன்னமும் கொண்டு போகிறது இல்லாவிட்டால் அதுக்கு எதிராக அதுக்கு பதிலாக இன்னொரு சடை சட்டத்தை கொண்டு வர பிளான் பண்ணி கொண்டிருக்கிற திட்டம் போட்டிருக்கிறது அதே நேரத்தில் இந்த பயோமெட்ரிக்ஸ் டேட்டா எடுத்து மக்கள் தன்னுடைய இந்த ஒரு இந்த தன்னுடைய மனி மனிதர் ம சாதாரண மனிதர்களுக்கு இருக்கிற தங்கள் உரிமைக்கு எதிரான இந்த பயோமெட்ரிக்ஸ் டேட்டா எடுக்கிறது இதெல்லாம் இன்னமும் அந்த ஜனநாயக விரோதமான நடவடிக்கைகள் அது என்ன அந்த எழுபத்தி ஏழாம் இருந்து அதுக்கு முதல்ல எழுபத்தி ஒன்றாம் இருந்து நடந்த இந்த இந்த அரசு மக்களுக்கு எதிரான அரசு நடவடிக்கைகள் ஜனநாயக விரோதமான நடவடிக்கைகள் பொருளாதார திட்டங்கள் ஜன ம மக்களுக்கு எதிரான இதுகள் இன்னமும் தான் நடந்து கொண்டிருக்கு அதனால் நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு கேட்க வேண்டிய காரணம்தான் இந்த பட்டலாந்த கமிஷன் ரிப்போர்ட் வெளியெடுத்து இதில் இதில் இருக்கிற உண்மையான கருத்தை மக்கள் மத்தியில் வச்சு இதை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து இதை வெளியெடுக்க வேண்டும் அதே நேரத்தில் இந்த இது பட்டலாந்த வந்து ஒரே ஒரு உதாரணம் மாத்திரம்தான் இது மாதிரி ஆயிரக்கணக்கான சிறைகள் இலங்கை மூ இந்த மாதிரி நடவடிக்கைகள் இலங்கை பூரா நடந்திருக்கு அது எழுவத் எண்பத்தி ஏழு எண்பத்தொம்போதாம் ஆண்டு நடந்திருக்கு இந்த வடக்கில் இந்த இந்த கடந்த முப்பது வருஷம் பூரா இந்த யுத்தத்துலேயும் இது நடந்திருக்கு அதனால் இந்த கருத்துக்கள் வெளியெடுக்கணும் இந்த கருத்துக்கள் வெளியெடுத்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் இனி வராமல் இருக்கக்கூடிய நிலைமை உருவாக்கணும் அதுக்கான திட்டங்கள் எடுக்கணும் அதுக்கான சட்டங்கள் கொண்டு வரணும் அதுக்கு தைரியம் பெறணும் அதுக்கு நாங்கள் எதுவும் முன்னிலை சோசியலிச கட்சியின் அடிப்படையில் மற்ற எல்லோரும் இந்த இப்போ முற்போக்கான மக்களோடு சேர்ந்து நாங்கள் இதுக்கான போராட்டத்தை நெடுகளும் எடுத்துக்கொண்டு போவது தயாராக இருக்கிறோம் நன்றி